ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணப்போவது சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளுடைய கதையின் தொடர்ச்சி. இந்த சேனலை இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. இப்படி இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் பரவையாருடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பங்குனி உத்திரம் என்ற ஒரு திருநாள் வந்துச்சு. அந்த பங்குனி உத்திர திருநாளுக்கு செலவுக்கு இவருக்கு பொருள் தேவைப்பட்டுச்சு. கோவிலுக்கு கொடுக்க வேண்டிய செலவு, வீட்டு செலவு, இதுக்கெல்லாம் பொருள் தேவைப்பட்டுச்சு. உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்றாரு, நேரா திருப்புகலூர் என்கிற கோவிலுக்கு போறாரு. அங்கே போயிட்டு சிவபெருமானை புகழ்ந்து அங்கே பாடுறாரு. பாடி பொருள் கேட்குறாரு சிவபெருமான் கிட்ட. பொருள் கேட்டு பாடிட்டு இவர் என்ன செய்யறாரு, அப்படியே போய் அங்கே ஒரு மடத்தில் தங்குறாரு. ராத்திரி மடத்தில் போயிட்டு படுத்து தூங்கணும். அப்போ அங்கே இருக்க அவங்க அவங்களுடைய ஆட்களை கூப்பிட்டு தலைக்கு வைக்கிறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே திருப்பணி நடந்து கொண்டு இருக்கு, அதனால் செங்கல் எடுத்து வந்து கொடுக்குறாங்க இவருக்கு. கொஞ்சம் ஹைட்டாக தலை வைக்கிறதுக்காக, தலையை உயரமாக வச்சு படுக்கிறதுக்காக செங்கல் எடுத்து வந்து வைக்கிறாங்க. இவர் இந்த செங்கல்லாம் வச்சு இவர் போர்த்துட்டு இருக்க அந்த வெண் பட்டாடை இருக்கு இல்லையா, அதை அது மேலே போட்டுட்டு விரிச்சிட்டு இவர் படுத்து உறங்கிடுறாரு. உறங்கிட்டு காலையில் எழுந்து பார்க்குறாங்க. காலையில் எழுந்து பார்த்தால் அந்த செங்கல் எல்லாம் பொண்ணாக மாறி இருக்கு. அந்த செங்கல் எல்லாம் பொண்ணாக மாறி இருக்கு, தங்க செங்கல் ஆயிடுச்சு எல்லாமே. அதை எடுத்துக்கொண்டு எல்லாரும் அதிசயித்து பார்த்து அந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே பறவையார்கிட்ட வந்து அந்த பங்குனி உத்திரனால சிறப்பாக நடத்துகிறார். அதற்கு பிறகு இந்த அம்மா கிட்ட விடை பெற்றுட்டு ஒவ்வொரு ஊராக போய்கொண்டே இருக்கார். ஒவ்வொரு திருத்தலங்களாக போயிட்டு பகவானை வேண்டுறது, இப்படியே போய் கொண்டிருக்கார்.
அப்படி போயிட்டு வரும்போது திருமுதுகுன்றம் என்கிற ஒரு ஊருக்கு போகிறார். திருமுதுகுன்றம் அங்கே போயிட்டு இவர் பகவானை வேண்டார். என்ன வேண்டாரு? எனக்கு வந்து கையில் ஏதோ செலவுக்கு காசு வேணுன்றதுக்காக பகவான் கிட்ட வேண்டாரு. வேண்டி இவர் பாடுறாரு, ஒரு பதிகத்தை பாடுறாரு. பாடி முடிச்ச உடனே சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவருக்கு என்ன சொல்றாரு, பன்னெண்டாயிரம் பொன் கொடுக்குறாரு. எவ்வளோ? பன்னிரெண்டாயிரம் பொன் இவ்வளோத்தையும் கொடுக்குறார் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம். அவ்வளவும் பன்னெண்டாயிரம் பொண்ணுன்னும் போது நிறைய மூட்டைகள் ஆயிடுது. இப்போ இவர் சொல்றாரு, சுவாமி இவ்வளோ கொடுத்துட்டீங்க, எனக்கு இன்னும் ஒரு வேண்டுகோள் இருக்கு. என்ன? உடனே சொல்றாரு, திருவாரூர்ல இருக்கிறவங்கெல்லாம் அதிசயிக்கிற மாதிரி இந்த பொண்ணையெல்லாம் எனக்கு நீங்க அங்க கொண்டு வந்து கொடுங்கோ அப்படின்றாரு. இவர் தம்பிரான் தோழர் இல்லையா? தம்பிரானுக்கு தோழர், ஃப்ரெண்டு, நண்பன். அவர் நண்பன் கிட்ட என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேலை வேணாலும் வாங்கலாம். சிவபெருமான் கிட்டே சொல்றாரு, இது அங்க கொண்டு வந்து கொடுங்கோ அப்படின்ட்டு. அப்போ ஒரு சிவபெருமான் அசரீரி வாக்க சொல்றாரு, இந்த பொண்ணையெல்லாம் கொண்டு போயிட்டு இங்க இருக்க மணிமுத்தாறுல போடு, போட்டுட்டு அங்க திருவாரூர் கோவில்ல இருக்க குளம் இருக்குல்ல, அந்த குளத்துல எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இங்க மணிமுத்தாறுல போட்டுட்டு திருவாரூர்ல இருக்க குளத்துல இந்த பொண்ணை எடுத்துக்கோ அப்படின்ட்டு சிவபெருமானுடைய ஒரு உத்தரவு. உடனே ஒரு சந்தோஷம், நம்ம நம்முடைய பகவானுடைய பெருமை எவ்வளோ, இங்க போட்டு அங்க எடுத்துக்க சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் என்று நினைத்து இந்த பொண்ணையெல்லாம் எடுத்துன்னு போய் மணிமுத்தாறுல போட்டுடுறார். மணிமுத்தாறுல போட்டுட்டு இவர் என்ன செய்யறாரு, ஒரு ஒரு திருப்பதியா அப்படியே திருத்தலங்கள்லாம் தொழுதுகிட்டே வந்து கடைசியில இங்க வந்துடுறார், திருவாரூர் வந்துடுறார். திருவாரூர் வந்து தினமும் கோயிலுக்கு போயிட்டு வருவார். இப்படியே இருக்கும்போது இந்த அம்மா கூட பரவையார் கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எனக்கு வந்து சிவபெருமான் வந்து திருமுதுகுன்றத்துல நிறைய பொருள் கொடுத்தாருமா, பொண்ணு கொடுத்துருக்காரு. அந்த பொண்ணெல்லாம் நான் மணிமுத்தாறுல போட்டிருக்கேன். இன்னைக்கு அதை நம்ம திருவாரூர் குளத்துல நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பரவையார் சொல்றாங்க, சாமி இது என்ன விசேஷமா இருக்கு, ஆற்றுல போட்டுட்டு குளத்துல எடுக்கிறது இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே திருஞான திரு Sundharamoorthy Nayanar சொல்றாரு, நம்ம பகவானுடைய பெருமையை நீ என்ன நினைச்ச, எல்லாமே சாத்தியம், நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன், அது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை கூப்பிட்டு போறார். கூப்பிட்டுன்னு போயிட்டு அழைத்து கொண்டு போய் திருவாரூர்ல போய் சுவாமியை வணங்கி சுற்றி கோவிலை சுற்றி வள வராரு, சுவாமியை வணங்குறாரு, எல்லாம் வணங்கி குளத்தையும் ஒரு சுற்றி வணங்கிட்டு இந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு குளத்துல இந்த அம்மா நிற்கிறாங்க. கீழே இறங்குறாரு. இறங்கி தண்ணிக்குள்ளே கொஞ்சம் இறங்கி தொழாவி பார்க்குறாரு, எங்கே இருக்குது அந்த மூ பொண்ணோட மூட்டை இருக்கான்ட்டு தொழாவி பார்க்குறாரு. தொழாவி பார்த்தால் சிவபெருமான் என்ன நினைக்கிறாரு, இவன் கேட்ட உடனே எடுத்து கொடுத்துறதா, இவன் ஒரு பதிகம் பாடட்டும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த மறைச்சு கொஞ்ச நேரம் மறைச்சு வைக்கிறார். இவர் தொழாவிட்டு இருக்காரு. இந்த அம்மா பார்த்துட்டு என்ன பண்றாங்க, பறவையாரு சிரிக்கிறாங்க. சாமி இதுதான் வந்து ஆத்துல போட்டுட்டு குளத்துல தேடுறதுன்னு சொல்றாங்களே, இதுதானா நீங்க ஆத்துல போட்டு குளத்துல தேடுறீங்களேன்னு எள்ளி நகையாடுறாங்க. அப்படி ஆடும்போது இவருக்கு என்ன ஆயிடுது, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இதுன்ட்டு. உடனே என்ன பண்றாரு இவரு, பொன் செய்த மேனி நீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர்னு ஒரு பாடல், ஒரு பதிகம் பாடுறார். பாடி சிவபெருமான் கேட்கிறாரு, எப்பா பறவை என்னை கிண்டல் பண்ண போறா, எடுத்து கொடுன்னு. அந்த பதிகம் பாடின உடனே சிவ இவர் என்ன பண்றாரு, பாடிட்டு திரும்பவும் இறங்கி தேடுறாரு. அங்க பொன் மூட்டைகள் இருக்கிறது. அதை என்ன பண்றாரு, ஒரு ஒரு மூட்டையாக எடுத்து வண்டியில ஏற்றி இவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து பரவையார் வீட்டில் சேர்த்துடுறாரு. சேர்த்துட்டு இவங்க சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இவர் என்ன செய்யறாரு, அங்க இருந்துட்டு சரி இனி நம்ம இவர் எப்பவும் ஒரே இடத்துல இருக்க முடியாது, ஒரு ஒரு கோயிலா போய் திருத்தலங்களை வணங்கி சுவாமியை வழிபடணும், அதுதான் அவருடைய நோக்கம். இந்த அம்மா கிட்ட விடைபெற்று கொண்டு ஒரு ஒரு ஊரா போகணும் ஆசைப்பட்டு சீர்காழி வர்றார். சீர்காழி வந்து அந்த எல்லையோரமாகவே போறார். எல்லையோரமாகவே போய் குருகாவூர்னு ஒரு இடம் இருக்கு. அந்த குருகாவூர் போறதுக்காக ஆசைப்பட்டுட்டு போயிட்டு இருக்காரு. நல்ல வெயில் பொழுது, சாலையில எதுவுமே இல்லை. திருமா ஒரு சுவாமிக்கு பசிக்குது, அந்த மாதிரி பசியோட போயிட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுவாங்க, சிவபெருமானுடைய சிவபெருமானுடைய தோடம் இல்லையா அவரு, இவருக்கு பசிச்சா சிவபெருமானுக்கு தெரியாதா? உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு ஐயர் வேடம் தாங்கி ஒரு பொதி சாப்பாடு சாப்பாடு கட்டி ஒரு பொதி மாதிரி கட்டி வர்றாரு. வந்து அந்த திருகாவூர் போற வழியில என்ன பண்றாரு, அங்க நிற்கிறார். நின்றுட்டு இவருக்கு தேவையான தண்ணீரையும் தயார் செய்து வைத்துட்டு ஒரு பந்தல் ஒன்று போட்டுடுறாரு. எல்லாம் அவருடைய சிருஷ்டியில உருவாக்கிறார். பந்தலையும் போட்டு என்ன பண்றாரு, அங்க நின்றுட்டு இருக்காரு. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த வழிக்காக வராரு. நல்ல வெயில் இல்லையா, வெயில் பசிக்குது. இவர் என்ன செய்யறாரு, உடனே அந்த பந்தலுக்குள்ள போயிடுறாரு. பந்தலுக்குள்ள போனா அங்க நின்றுட்டு இருக்காரு அந்த ஐயர். அப்போ இவர் என்ன செய்யறாரு, பஞ்சாட்சரம் ஓதிட்டு இருக்காரு சுந்தரமூர்த்தி நாயனார். யார்கிட்ட கேட்க மாட்டாங்க, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாட் பஞ்சாட்சரத்தை ஓதிட்டு இருக்கும்போது இந்த ஐயர் வந்து சொல்றாரு, நீங்க ரொம்ப பசியா இருக்கிறீங்க போல தெரியுது, ஒன்று செய்யுங்க, இந்தாங்க உணவு இருக்குது என்கிட்ட, பொதி, இந்த பொதி இருக்குது, இதை நீங்கள் சாப்பிட்டு பசியா இருங்க, இந்த தண்ணியும் இருக்குது, தண்ணியும் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட அதை கொடுக்குறாரு. இவரும் பசியாக தான் இருக்கார். இவர் வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அந்த பொதி சாப்பாட்டை இவர் சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் இவர் கூட இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்பவும் அது வந்து தீரலை, இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. அது இல்லாமல் அந்த பக்கமாக பசியாக வர்றவங்க யார் யார் வந்தாங்களோ எல்லாருக்கும் அந்த சாப்பாடு கொடுக்குறாங்க. எல்லாரும் அருந்துறாங்க. இப்படி அருந்திட்டு இவர் என்ன செய்யறாரு, தண்ணியையும் குடிச்சிட்டு இந்த ஐயரை புகழ்றாரு. நீங்கள் ரொம்ப சந்தோஷம், வழியில் வந்து இந்த மாதிரி உதவினீங்களேன்னு சொல்லிட்டு அவர் புகழ்ந்துட்டு அந்த தளர்ச்சி, அந்த டயர்டு, அந்த சோர்வுனால இவர் என்ன செய்யறாரு, அந்த பந்தல்லையே உறங்கிறார். சிறிது நேரம் கழித்து சிறிது நேரம் கழித்து இந்த ஐயர் என்ன பண்றாரு, மறைஞ்சிடுறாரு. மறைஞ்சிட்டு அந்த பந்தலும் மறைஞ்சிடுது. இவங்க தனியாக படுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் எந்திரிச்சு பார்க்குறாரு. எந்திரிச்சு பார்த்தா ஐயரையும் காணோம், பந்தலையும் காணோம். அப்போ இவர் மனசுல தோணுது, சிவபெருமான் தான் நமக்கு இங்கே வந்து இந்த உணவை கொடுத்தது என்று சிவபெருமானை போற்றி அந்த திரு குருகாவூர் போயிட்டு சிவபெருமான் மேலே பதிகங்களை பாடி தொழுது வணங்குகிறார். அதுக்கப்புறமா அப்படியே ஒரு ஒரு கோயிலாக போயிட்டே வர்றார். கோயிலை போயிட்டு வந்து திருக்கச்சூர் என்ற இடத்துல வந்துட்டு சிவபெருமானை வணங்குறார். கோயிலுக்குள்ள போயிட்டு இவர் வணங்கி கோயிலெல்லாம் பிரதட்சணம் வந்து வெளியே வந்து நிற்கிறார். வெளியே வந்து நிற்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு பசி தாங்க முடியல. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பசி தாங்க முடியவில்லை. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா, இவருக்கு உணவு தயார் பண்ணி வர்றதுக்காக போனவங்க யாரும் வரலை. உணவு ரெடி தயார் செய்யறதுக்காக போனவங்க இவருடைய உதவியாளர் யாருமே வரலை, உதவியாளருங்க. அப்போ என்னடா அது பசிக்குதேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து அந்த சுற்றுச்சுவர் இருக்கு இல்லையா கோயிலோடது, அந்த ஓரமாக நின்றுட்டு இருக்கார். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு ஐயர் வேடம் தாங்கி கையில ஒரு திருவோடு தாங்கியிருக்காரு. திருவோட்டுல எதுவுமே இல்லை, காலியா இருக்கு. அதையும் எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட நிற்கிறார். ரொம்ப பசியா இருக்கிறீங்க போல தெரியுதே சுவாமி அப்படின்னு கேட்டுட்டு, கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க, நான் போய் உணவு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தயவுசெய்து எங்கேயும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க, நான் உணவோடு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு அங்கே சுற்றி இருக்க அக்ரஹாரம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போய் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, இந்த இதை ஓட வச்சுக்கிட்டு எல்லார்ட்டையும் யாசகம் கேட்குறாரு. கேட்டு சாப்பாடு கறி எல்லாம் அவங்கக்கிட்ட வாங்கி கொண்டு வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கொடுக்குறாரு. பசியாக இருக்கிறீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பாடு கொடுத்துட்ட பிறகு இவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறார். அந்த ஐயர் நன்றி சொல்லி அவர் வாழ்த்தி வணங்குறாரு. அப்போது இந்த ஐயர் திடீர்னு மறைஞ்சிடறாரு.
திடீர்னு மறைஞ்சிடறாரு. அப்பதான் சுவாமிகளுக்கு தோணுது, நம்ம சிவபெருமான் தான் வந்து எனக்காக இந்த வெயில்ல, வேகாத வெயில்ல எனக்காக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போய் உணவு வேண்டி வந்தீங்களே, உங்களோட பெருமை என்ன அப்படின்னு நினச்சிட்டு அவர் நினச்சாங்க பதிகம் பாடி அவரை வணங்குறாரு. அதன் பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் ஒவ்வொரு திருத்தலங்களாக தொழுது, காஞ்சிபுரம் அப்படி ஒவ்வொரு தொழு தொழுது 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 வந்து கடைசியில திருவொற்றியூர் என்கிற ஊர்ல வந்து தங்குகிறார். இதனோட அடுத்த தொடர்ச்சி வேறொரு காணொ காணொலியில நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.